வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணித்து வரக்கூடிய நிலையில் சரியான கூட்டணியை அமைத்தால் மட்டும்தான் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பேர் இடியை கொடுக்க முடியும் என்பதற்கேற்ப தற்பொழுது விஜய் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். காரணம், விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியதிலிருந்து முதல் மாநாடு, பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு, கடைசியாக தவெகவின் நிர்வாகிகளை நியமனம் செய்தல் வரை அனைத்துமே திமுகவிற்கு எதிராகத்தான் அமைந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிட்டால் ஓட்டு சதவீதம் கிடைக்கும், ஆனால் வெற்றி கிடைக்குமா என்று பார்த்தால் கேள்விக்குறிதான். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படியாவது தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணியில் இணைத்துவிட வேண்டும் என்ற முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார். எப்படி ஜெயலலிதா அவர்கள் தேமுதிகவுடன் நாற்பத்தி ஒரு தொகுதிகளை கொடுத்து கூட்டணியில் அமைத்து திமுகவிற்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து பதவியை இழக்க வைத்தாரோ, அதேபோல் விஜய் அவர்களும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூலமாக அந்த இடத்திற்கு வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருப்பதும் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றன. ஆனால் விஜய் அவர்கள் கூறுவது ஒன்றே ஒன்றுதான், உட்கட்சி விவகாரம் அதிமுகவில் இருக்கக்கூடாது, மிகப்பெரிய அளவில் உட்கட்சி மோதல் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிப்போம், அதற்கு பிறகு எத்தனை தொகுதிகள் என்பதை நாம் பேசிக்கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைக்க வேண்டும், அதுதான் இப்பொழுது மிக மிக முக்கியமானது என்றும் விஜய் அவர்கள் கூறியுள்ளார். ஏற்கனவே தனிப்பட்ட முறையில் விஜய் அவர்களும் ஓபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் இவருக்கு நெருக்கமானவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்பேற்பட்ட சூழலில் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தால் மட்டும்தான் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிப்பார். இது அதிமுகவின் வெற்றிக்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். தற்பொழுது இருக்கக்கூடிய கள நிலவரத்தின்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்கட்சியின் மோதலின் காரணமாக பல்வேறு வெற்றிகளை இழந்துள்ளார் கடந்த பத்து தேர்தல்களில். ஆனால் இந்த முறை உட்கட்சி மோதல் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு விஜய் அவர்களது ஆதரவுகள் நிச்சயமாக தேவை என்பதும் இப்பொழுது தெரிய வருகிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களையும் அதிமுகவில் மீண்டும் இணைக்க வேண்டும் என்று விஜய் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.